அம்மாவா அக்காவா தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய மூவி சீரியல்னு பண்ணி இன்னைக்கு ஃபெமிலியரா வலம் வந்துட்டு இருக்க ஒரு கேரக்டர் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி சிறகடிக்க ஆசையில ஹீரோயினியை எந்த அளவுக்கு பிடிக்கும், ஹீரோயினியோட அம்மாவை எந்த அளவுக்கு பிடிக்கும்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யாருன்னு கேட்டா சிறகடிக்க ஆசையில ஹீரோயினிக்கு அம்மாவா நடிச்சிட்டு இருக்க தமிழ் செல்வியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க சென்னையில தான் பிறந்தாங்க வளர்ந்தாங்களாமா. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. இவங்களோட கல்யாணம் கதையை கேட்டா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரோஜா மூவில நடந்த அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அக்காவை பார்க்க வந்துட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராமா. இவங்களோட அப்பா மாமா எல்லாருமே போலீஸ் தானா. அக்காவை பார்க்க வந்த மாப்பிள்ளையும் டிராபிக் போலீஸா தானா. அப்படி இருக்க நிலைமையில அக்காவோட ஜாதகம் ஒத்து போல அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியோட ஜாதகம் ஒத்து போகுதுன்னு தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க. இன்னைய வரைக்கும் அவங்களோட காதல் மாறாம அப்படியே தான் இருக்கா. இவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்களாமா. ஆனா இப்படி இருந்தவங்க எப்படி ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க? அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு பியூட்டிஷியன் ஆச்சுல அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பினதுக்கு எல்லாத்துக்கும் இதோ பதில் இருக்கு. விஷ்ணுவரதனோட கசின் அடிக்கடி வந்து பியூட்டி பார்லர் போகும் பொழுது இவங்க கிட்டதான் நிறைய பியூட்டிஷியன் ஒர்க்லாம் எடுத்துப்பாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது அவங்க அடிக்கடி என்ன சொல்லுவாங்களா, நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, ரொம்ப ஃபெமிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்க ஃபேஸ்ல இருக்கு, சோ நீங்க ஒரு சீரியலோ இல்ல ஒரு மூவியோ ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லியிருந்திருக்காங்க. வர கிளைண்ட் எல்லாருமே ஆமா உங்களை பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம ரொம்ப லட்சணமாவும் இருக்கீங்க, உங்களோட ஆக்டிங் பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும், சோ நீங்க ஆக்டிங் ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுல ரொம்பவே ஆர்வமா இருந்திருக்கு. ரொம்ப நாள் யோசிச்சு முடிவெடுத்திருந்திருக்காங்க. அப்பதான் இந்த பியூட்டிஷியன் அப்படிங்கிற ஜாப்பை விட்டுட்டு அடுத்தபடியா முழு மூச்சா cinema இண்டஸ்ட்ரியில இறங்கி நிறைய ஆடிஷனும் போயிருந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட ஃபேமிலி யாருமே ஒத்துழைக்கலாம், cinema இண்டஸ்ட்ரியில செட்டே ஆகாது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தடுத்து நிறுத்திருக்காங்க. முக்கியமா அவங்க ஹஸ்பண்ட் ஒத்துக்கவே இல்லையாமா. அப்படி இருக்க நிலைமையில ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா வீட்டுல ஹாலிங் பெல் அடிச்சுச்சா. யாருன்னு போய் பார்க்கும் பொழுது போஸ்ட் மேனா அவங்க கையில ஒரு லெட்டரும் இருந்திருக்கு. சரின்னு அதை வாங்கிட்டு வந்து பிரிச்சு பார்த்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் கொடுத்த ஒரு சர்ப்ரைஸான விஷயம், அதுதான் டிவோர்ஸ் நோட்டீஸ். பார்த்த உடனே இவங்களுக்கு சிரிப்பு தான் வந்துச்சா. அவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இவங்க சிரிச்சாங்களா, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்கும் பொழுது இதெல்லாம் செட் ஆகாதுன்னு அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு இவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அதாவது cinema இண்டஸ்ட்ரியில பிளீஸ் என் மேல நம்புங்க, தயவு செஞ்சு இதுக்காக கோவப்படாதீங்க, கண்டிப்பா நான் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போவேன்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி பெர்மிஷன் வாங்கியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்ச ஹஸ்பண்டால தான் இன்னைக்கு cinema இண்டஸ்ட்ரியிலேயே வலம் வந்துட்டு இருக்காங்களாமா. அதுக்கான விஷயமும் இருக்கு. ஆக்சுவலி ஒரு நாள் டிராபிக் போலீஸ் ஒர்க் பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் ஏதோ ஒரு லைசன்ஸோ ஏதோ எடுத்துட்டு வரல போல. அப்ப நீங்க எங்க போறீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நான் இது மாதிரி சினி இண்டஸ்ட்ரியில மேனேஜிங் போஸ்ட்ல இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது என் ஒய்ஃப் இதே மாதிரியே நடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்க, சொல்லி புரிய வைங்கன்னு சொன்னாரா. அப்படி பேச ஆரம்பிக்கும் பொழுது அவங்க கிட்ட ஓப்பனாவே தமிழ் செல்வி பேசியிருந்திருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த விஷயம்லாம் இருக்குன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அவரை கன்வின்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது எப்படியோ ஹஸ்பண்டோட பிரைன் வாஷ் பண்ணி கடைசியா இதுக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்களாமா. இவங்க முத முதலா நடிச்சது என்னன்னா கலைஞர்ல வந்து பேய் சீரியல் நடிச்சிருந்திருக்காங்க. சீரியல் அப்படின்னு சொல்ல போனா ஃபுல் சப்போர்ட்டா இப்ப ஃபேமிலி எல்லாருமே இவங்க ஆக்ட் பண்றது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சா. அது மட்டும் இல்லாம சந்திரசேகர் இயக்கத்துல சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற ஒரு கதையில அவங்க நடிச்சிருந்திருக்காங்க. நிறைய அக்கா அண்ணி ரோல்லாம் பண்ணியிருந்திருக்காங்களாம். இவங்களுக்கு கை தூக்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய படம்னா மெட்ராஸ் படத்துல ஹீரோயினிக்கு அம்மாவா நடிச்சிருந்திருப்பாங்க. தல அஜித் கூட, தளபதி கூட அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கூடன்னு எல்லார் கூடயுமே இவங்க ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பரா கொடுத்திருக்காங்களா. முக்கியமா ஜில்லா மூவில ஒரு ஆக்சிடென்ட் சீன் வரும் ஒரு குழந்தையோட, அந்த குழந்தைக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்களாம். சோ அப்ப வந்து விஜயை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்லணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசையா. சோ அதனால சொன்னாங்களாம். விஜய் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாருன்னு நினைக்கும் பொழுது எழுந்து நின்று குட் மார்னிங் சொன்னாரா. இந்த விஷயத்தை இப்பயுமே நெகிழ்ச்சியோட நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்களா. அதுக்கப்புறம் வந்து இவங்க நடிச்ச படங்கள் எல்லாமே ஓரளவு ஹிட்டான படம் தான். ஆனா இவங்களோட பேரும் புகழும் தான் வெளியில வரல. முக்கியமா சொன்னா குட்டி புலி, கிருமி, ஆரஞ்சு மிட்டாயி, அதுக்கப்புறம் வந்து கதகளி மூவிலையும் நடிச்சிருந்திருக்காங்க, கொம்பன் மூவிலையும் நடிச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி மூவி மட்டும் இல்லாம ஒன்பதுல இருந்து பத்து வரைக்கும் இருட்டு அறையில முரட்டு குத்துல கூட நடிச்சிருந்திருக்காங்களாமா. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு விஜய் டிவில இருந்து ஒரு கால் வந்திருக்கு. இது மாதிரி மௌனராகம்ங்கிற ஒரு சீரியல் இருக்கு, பண்றீங்களான்னு கேட்கும் பொழுது இந்த வாய்ப்பை மிஸ்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க போயிருந்திருக்காங்க. ஆனா அங்க எந்த ஒரு ஆடிஷனோ டெஸ்ட் ஷூட்டோ வைக்காம இவங்களை சூஸ் பண்ணி உங்களுக்கு அதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்லி உள்ள தூக்கிக்கிட்டாங்களாம். அந்த சீரியல்ல நடிக்கும் போது அந்த சீரியல்ல யாருமே உங்களுக்கு தெரியாதா, ரேவதி அப்படிங்கிறவங்களை மட்டும் தான் தெரியுமா அந்த பாட்டி ரோல்ல பண்ணவங்க. ஏன்னா அம்மாவின் கைபேசி அப்படிங்கிற ஒரு மூவில இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது ரேவதி அவர்களுக்கு இவங்க ஹலா பண்ணாங்களாமா. சோ அதனால ரொம்பவே ஈஸியா இருந்துச்சு. ஆக்டிங் லெவலும் நல்லாவே கொடுத்திருந்தாங்க. அதுல இருந்து நிறைய பேருக்கு விருப்பப்பட்ட ஒரு சீரியலா அது மாறுனுச்சு. குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த சீரியல் பார்த்தாங்க. இதுல அவங்களோட பேரும் புகழும் நல்லாவே ரீச் ஆனிச்சாமா. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இவங்க நடிச்ச மூவிலே எது ரொம்ப பிடிக்கும்னு கேட்கும்போது கிருமி மூவி தான் சொல்லுவாங்களாம். ஏன்னா கிருமி மூவில இவங்க வேற லெவலா நடிச்சிருந்திருப்பாங்களாம். சோ அதனாலேயே அவங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் பிடிக்கும்னு எகைன் அண்ட் எகைன் இப்பயும் சொல்லிட்டு இருப்பாராம். ஒரு பியூட்டிஷியனா இருந்து பல எதிர்ப்புகளை தாண்டி தன்னோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாம உள்ள வந்து இன்னைக்கு ஃபுல் சப்போர்ட்டை தன்னை தானே கொடுக்கற மாதிரி அவங்க எல்லா வேலையும் பண்ணிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இவங்க எஃபெக்ட் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம இவங்க நடிச்ச படங்களும் சரி சீரியலும் சரி அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகல. சின்ன சின்ன ரோல்ல இவங்க பண்ணிட்டு இருந்தாலும் இவங்க பேரை சொன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியற அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமா சிறகடிக்க ஆசையில வந்து இன்னைக்கு நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல அம்மா ரோல்ல பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு அம்மா குழந்தைங்களை எப்படியெல்லாம் பாத்துக்கணும், எந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்க மேலேயும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கறத தெளிவாவே பண்ணியிருந்திருப்பாங்க. ரொம்ப சாஃப்ட் கேரக்டரான ஒரு பர்சன் தான். சோ இவங்களை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.